இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா Santhipuram ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய வந்து வளர்ப்பு க- குட்டிங்க வந்து வந்திருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து கிடா குட்டிங்க தான். எல்லாம் வந்து மீடியமான சைஸுங்க.
ఆరు. ఓ నువ్వేరు. అవును, ఎంతప్పా? అత్త బిడ్డ ఇంకా నేను మెదిగినే ఉండే చెప్తా ఉన్నదా? ఏనా ఎట్లా ఇట్లా?
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் குட்டிங்க, கிடா குட்டிங்க. ஏன்னா ஜதனா இருபத்தி ஒன்று ஆறா இருபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபா ஜத ஒரு ஜோடி குட்டி.
ఆ రెండు అమ్మితే అమ్మనా? హలో
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தான். எல்லாம் கிடா குட்டிங்க.
అది అయిపోయింది. అలా అదే అబ్బిట్ ఇంకా బేరం. ఇవి రెండు పట్టుకో, ఇవి రెండు పట్టుకో, ఇవి రెండు, ఇవి మూడు, ఒకటి పట్టుకో. చెప్పు ఇరవై రెండు వేలు.
ஒரு ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஜோடி குட்டி இது.
లేదు.
எல்லாம் வந்து நிறைய வந்து குட்டிங்க வந்திருக்கு இந்த வாரம். ஸோ எல்லா வாரமே வரும் குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க நிறையவே. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிட்டாங்க அதுங்கெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ இதுங்கெல்லாம் ஜோடிங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம், இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஜோடிதான்?
ఎన్ని కావాలన్నా ఎంత
பதினாலு. இப்போ ஜோடி வந்து பதினாலு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் ஹை ரேட்டு தான். பேசுனா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அவ்வளோதான். ஸோ அஞ்சாயிரம் சொல்றாங்க. எல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிட்ட. என்ன தம்பி ரேட் இது? ரேட்டு
పన్నెండు
பன்னெண்டு பன்னெண்டு வேணாம்.
పన్నెండు వేలు.
ஸோ பன்னெண்டாயிரம் அது ஒன்று மட்டும். நான் வந்து மீடியம் சைஸ் தான்.
ఏం చెల్లె?
ఇరవై నాలుగు వేలు పెట్టుకుంటా. అంత పాత మా మాట చెప్పుకుంటా.
నా కాసుల్లో
అయ్యో ఉన్న స్వామి, నువ్వు తీసే పది రూపాయలు పది రూపాయలు స్వామి. ఈ పదే వాళ్ళు ఏమన్నా చెప్పుకోండి, అది ఆ మాట ఒప్పుకోయా.
எல்லாம் வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சு போடலாம். மீடியம் சைஸ் கிட்டாங்க. என்ன ரேட்டு ப்ரோ ஜோடி? எவ்வளோ? இருபத்தி மூணாயிரம். ஸோ இருபத்தி மூணாயிரம் ஜோடி வந்து பார்த்தீங்களா. இது நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான், ரொம்ப சின்ன குட்டியெல்லாம் கிடையாது. ஒன்றும் பத்துக்கு மேலே வந்து சொல்கிறாங்க. பேசுனா ஒவ்வொன்றும் பத்து பத்து அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுப்பாங்க போல. ஜோடி ஒரு இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போகலாம். கொஞ்சம் பெரிய குட்டி தான்.
எல்லாமே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய கிட்டெல்லாம் கிடையாது. பல்லு போடாததுதான் எல்லாமே. எல்லாம் ஃபுல்லா வந்திருக்கு. எல்லாம் ஆடு குட்டியோட இருக்கு. என்ன ரேட்னா ஆடு?
பதினாறு ரூபாய் சொல்லுங்க.
பதினாறு ஆடு மட்டும். பதினாறு ஆடு மட்டுமே சொல்றாரு. ஆஹ் அதிக ரேட்டு தான், அவ்வளவெல்லாம் போகாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பொட்டாடுங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு ஆடுங்க. நான் வந்து கிளம்ப போறோம், ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிக லென்த் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டும் வந்து ஆயிடுச்சு மார்க்கெட்ல. வந்து பாக்குறதுனா வந்து பாருங்க. நான் வந்து ரொம்ப லென்த்தை வந்து போட முடியல, வேலை இருக்கிறதுனால அப்படியே வந்து கிளம்புறோம். ஸோ எல்லா வாரமே வந்து வளர்ப்பு குட்டிங்க, கொஞ்சம் பெரிய பெரிய ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடுங்க வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்ல வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வாங்கிட்டு போனீங்கன்னா நெக்ஸ்ட் பக்ரீத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வந்து நீங்க வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.